الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحابه أجمعين. الحمد لله. அல்லாஹுவின் அருளால் அதிகாலையில் எழுந்து அல்லாஹுடைய சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். வாழும் காலமெல்லாம் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீபை தருவானாக. நம்முடைய இபாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட குறைகளை மன்னித்து எல்லா நன்மைகளையும் தந்து எல்லா தீங்களை விட்டும் பாதுகாப்பானாக. ரப்புல் ஆலமீன் அவனுடைய புனிதமான ஹஜ்ஜை உம்ராவை பல முறைகள் குடும்பத்தாரும் நசீவை நமக்கு தருவானாக. இந்த வருடம் ஹஜ்ஜுக்கு சென்ற அனைத்து மக்களுடைய ஹஜ்ஜையும் லேசாக்கி அனைவருடைய ஹஜ்ஜையும் ஹஜ்ஜே மப்ரூராக மக்பூலாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. தினந்தோறும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பொன்மொழிகளை கேட்டு அதன்படி நம் வாழ்வை அமைத்து கொள்ள அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மத் வ அலா ஆலி சையிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அன்பிற்குரிய அல்லாஹுவின் அடியார்களே, அன்பு சொந்தங்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களில் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸை நாம் பார்த்து வந்தோம். முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 10 செய்திகளை வசியத்து செய்தார்கள். அவுசானி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி அஷ்ரி கலிமாத்தின். முஆத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறாங்க, என்னிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 விஷயங்களை கொண்டு வசியத்து செய்தார்கள். அதிலே முதலாவது, கால லா துஷ்ரிக் பில்லாஹி ஷைஆ, அல்லாஹ்வுக்கு எதையும் இணைய வைக்காதீர்கள். ஒயின் குத்தில்த, நீங்கள் கொலை செய்யப்பட்டாலும், வ ஹுர்ரிகத்த, நீங்கள் எரிக்கப்பட்டாலும் அல்லாஹ்வுக்கு எதையும் இணை வைக்காதீர்கள். இது முதலாவது செய்தி. இதனுடைய விளக்கத்தை நாம் கடந்த நாளில் நாம் பார்த்தோம். அடுத்து இரண்டாவது 10 வசியத்தில் இரண்டாவது, வலா தஉக்கன்ன வாலிதைக்க, உன்னுடைய பெற்றோரை துன்புறுத்தாதீர், உன்னுடைய பெற்றோருக்கு தீங்கை ஏற்படுத்தாதீர்கள். வைன் அமராக்க அன் தஹுருஜ மின் அலிக்க ஒமாலிக்க, உன்னுடைய குடும்பத்தை விட்டுவிடு என்றும் உன்னுடைய பொருளாதாரத்தை விட்டுவிடு என்று அவர்கள் உனக்கு ஏவினாலும் உன்னுடைய பெற்றோருக்கு நோவினை செய்யாதே. இது இரண்டாவது வசியத். இதில் என்ன ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்கன்னா, பெற்றோருக்கு மரியாதை செய்யணும், நோவினை செய்யக்கூடாது அப்படிங்கிறாங்க. எந்த அளவுக்கு அவங்கள்ட்ட பணிவாக நடந்துக்கிறணும், அவங்களுடைய கட்டளைக்கு கட்டுப்படணும் என்றால், உன்னுடைய குடும்பத்தை விற்று, உன்னுடைய பொருளாதாரத்தை நீ விற்று அப்படின்னு சொல்கிறாங்க. மனைவியை நீ விட்டுருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னுடைய பொருளாதாரத்தை நீ விற்று, காசு பணம் சம்பாதிச்சிடலாம் வேணாம் அப்படின்னு பெற்றோர்கள் சொன்னாலும் அவங்களுக்கு கட்டுப்படணும், அவங்களுக்கு எந்த கஷ்டமும் தரக்கூடாதுங்கிறது இந்த வார்த்தையினுடைய கருத்து. இப்போ இது பெற்றோருடைய கடமைக்கு வலியுறுத்தி சொல்லப்பட்டது. பெற்றோருக்கு எந்த அளவுக்கு உபகாரம் செய்யணும் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதில் சொல்லக்கூடிய கருத்து. அப்போ அவங்க என்ன சொன்னாலும் கட்டுப்படணும் அப்படிங்கிறது பிள்ளைகளுக்கு முதலாவது. என்ன சொன்னாலும் கட்டுப்படணும் அப்படின்ட்டு இருந்தாலும் அந்த பெற்றோர்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும். இது ஒரு கண்டிஷன். அவங்க தொழிலாளியாக இருக்கணும், அவங்க அல்லாஹ்வுக்கு பிடித்தமானவர்களாக இருக்க வேண்டும், அவங்க ஈமான்தாரிகளாக இருக்க வேண்டும். அப்படி நல்ல பெற்றோர்களாக இருந்து நல்ல விஷயங்களை அவங்க ஏவணும், நன்மையான விஷயங்களை அவங்க சொல்ல வேண்டும். அப்படி நல்ல விஷயங்களாக இருந்து நன்மைக்காக நன்மையை கருதி உன்னுடைய மனைவியை விற்று அப்படின்னு சொல்கிறாங்க, உன்னுடைய பொருளாதாரத்தை விற்றுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு கட்டுப்படணும். இல்லை அவங்களே எந்த ஈமான்லையும் குறைவுள்ளவங்க, இபாதத்து இல்லாதவங்க, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாதவங்க அப்படின்னு சொன்னால் அப்போ அவங்க சொல்லக்கூடிய செய்தி அதே மாதிரி பாவமான காரியத்தை ஏவுறாங்க, பாவமான விஷயத்தையே சொல்கிறாங்க அப்படின்னா பாவத்துக்கு கட்டுப்படக்கூடாது. பெற்றோர்கள் கட்டுப்படணும் என்கிற அந்த கட்டளை என்பது நல்ல காரியத்தில் தான், நல்ல விஷயங்களில் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வேறு ஹதீஸிலும் உண்டு, லா தாஅத்த லி மஹ்லூக்கின் ஃபி மாசியத்தில் ஹாலிகி. அல்லாஹ்வுக்கு மாறு செய்யும் விஷயத்தில் படைப்பினங்களுக்கு கட்டுப்படக்கூடாது.
அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிற விஷயத்தில் படைப்பினங்களுக்கு கட்டுப்படக்கூடாது. அந்த படைப்புகள் யாராக இருந்தாலும் சரி. அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய இன்னொரு ஹதீஸில் லா தாஅத்த ஃபீ மாசியத்தில்லா, அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிற விஷயத்தில் யாருக்கும் கட்டுப்படக்கூடாது. இன்னம தாஅத்து ஃபில் மாரூஃப், கட்டுப்படுவது எல்லாம் நல்ல விஷயங்களில் தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நல்ல காரியத்தை சொன்னால்தான், அதே மாதிரி அதே பெற்றோர் நல்லவங்களாக இருந்தால்தான் அதுக்கு கட்டுப்படணும். அப்போது ஒரு தாய் தந்தை மாமியார்கிட்ட தொழுகையே இல்லை, மாமியார்கிட்ட எந்த இபாதத்தும் இல்லை, ஆனால் மருமகள் வந்து நல்ல தொழுகையாளியாக இருக்கிறாங்க, தீனோடு ஒன்று உள்ளவங்களாக இருக்கிறாங்க, தீனோடு பிடிப்புள்ளவங்களாக இருக்கிறாங்க, தொழுகிறாங்க நேரத்துக்கு. இப்போ இந்த மாமியாவுக்கு பிடிக்கலை மருமகளை, அதனால் மகன்கிட்ட அப்பா இன்னும் இப்போ பார்த்தாலும் தொழுதுகிட்டே இருக்கா, வேலை பொழப்பு இல்லாமல், வீட்டில் வேலையெல்லாம் இல்லையா, இது சரியாக வர நீ தலாக்கு விட்டுருன்னு சொல்லு. இப்போ கட்டுப்படக்கூடாது. ஏனென்றால் தாயிட்ட அந்த இபாதத்து இல்லை. அதே மாதிரி சொல்லக்கூடிய விஷயமும் பாவமான விஷயம். இப்போ பாவத்திற்கு யார் சொன்னாலும் அடிபணியக்கூடாது, பாவிகளுக்கும் அடிபணியக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் ரசூலுல்லாஹ் இருக்கும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகன் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னுண்டா மகன் உங்களுக்கு தெரியும். அப்படி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு தான் மகள்கிட்ட சொல்கிறாங்க, அப்பா நீ வந்து உன் மனைவியை தலாக்கு விட்டுருங்கிறாங்க. அப்போ இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு நான் தலாக்கெல்லாம் விட மாட்டேன், ஏன்னா அவளை நான் ரொம்ப நேசிக்கிறேன், அதிகமாக நான் பிரியப்படுறேன், நான் எப்படி தலாக்கு விடுறதுன்ட்டு அவங்க மறுத்துட்டாங்க. இந்த செய்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போகுது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு உமரதினோட மகனுக்கு சொன்னாங்களா, உன்னுடைய தந்தைக்கு நீ கட்டுப்படுன்னு சொன்னாங்களாம். ஏன்டா சொன்னவங்க ஒரு நல்ல மனிதர், உமர் என்கிற ஒரு மகத்தான மனிதர். அப்போ அவங்க வந்து பாவத்தை சொல்ல மாட்டாங்க, பாவமான காரியத்துக்கு மனைவி தலாக்கு விடுன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்களும் ஒரு பாவியும் கிடையாது. அதனால் உன்னுடைய தந்தைக்கு கட்டுப்படு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இப்போ இந்த மாதிரி தான் பெற்றோர்களுக்கு கட்டுப்படணும் அப்படிங்கிறது நல்ல விஷயங்களில் கட்டுப்படணும். நல்ல பெற்றோர்களுக்குன்னு சொன்னால் அவங்க செய்யக்கூடியதெல்லாம் தப்பான காரியம். இப்போ அவங்க எதிராக நன்மையான காரியத்தை விட சொல்கிறாங்க. அப்போ ஒருபோதும் விடவே கூடாது அந்த விஷயத்தில். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபில் ஒரு ஆயத்திலே லுக்மான் என்கிற மிகப்பெரிய அறிஞர், அவங்க லுக்மான் என்ற ஒரு சூறாவே இருக்குது. அவங்க அவங்க மகனுக்கு வசியத்தை செஞ்சாங்க, நிறைய விஷயங்களை சொன்னாங்க. அதில் ஒன்று அவங்க சொன்னது அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். வயின் ஜாஹதாக்க அலா அன் துஷ்ரிக பி மா லைஸ லக பி இல்முன். எந்த விஷயத்தில் உனக்கு கல்வி இல்லையோ அந்த விஷயத்தில் உன்னை இணை வைப்பதாக உன்னுடைய பெற்றோர்கள் இணை வைக்க சொன்னாலும் சரி, அவங்களுக்கு ஃபலா துதிஉஹுமா, நீ கட்டுப்படாதே அப்படின்னு தான் மகனுக்கு சொன்னதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அவங்க நீண்ட வசியத் செஞ்சாங்க. அந்த லுக்மான் என்கிற சூறாவில் தொடர்ந்து அவங்க மகனுக்கு சொன்ன வசியத் தொடர்ந்து அந்த ஆயத்தில் வரும். அப்போ அதில் ஒரு செய்தியாக இது சரி, இணை வைக்க சொல்லி பெற்றோர் சொன்னால் அவங்களுக்கு வழிபடாது. சாஹிபுமா ஃபித்துன்யா மாரூஃபன், நல்ல விஷயத்தில் அவங்களுக்கு கூட்டாகிக்கொள், நற்காரியத்தில் பெற்றோர் கூட்டாகிக்கொள். இணை வைக்க சொன்னாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு கட்டுப்படாத அப்படிங்கிறத அற்புதமான உபதேசம் செஞ்சாங்க. இப்போ இந்த ஆயத்து எப்போ இறங்குச்சுன்னு சொன்னால் இந்த வசனம் இணை வைத்தால் நீ கட்டுப்படாதீங்கன்ற ஒரு ஆயத்தும் அல்லாஹ் இறங்கியது, அல்லாஹ் இறக்கினான். சாபிது பினு அபி வக்காஸ் ரதியல்லாஹு ஒரு சாபி, சாதி பினு அபி வக்காஸ் ரதியல்லாஹு இவங்க அவங்க தாயிட்ட ரொம்ப பிரியமாக பாசமாக இருந்தாங்க, அன்பாக இருந்தாங்க. இஸ்லாத்துக்கு வந்தாங்க. இவங்க இஸ்லாத்துக்கு பெரும்பாலான சஹாபாக்கள் அப்படித்தானே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்த பிறகு தான் நிறைய சஹாபாக்கள் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அப்போது சஹாபாக்கள் நிறைய வந்தப்போவெல்லாம் நிறைய எதிர்ப்பு வந்தது. எப்படியெல்லாம் எதிர்ப்பு வந்துச்சுங்கிறதெல்லாம் நம்ம அடிக்கடி கேள்விப்படுறோம். அப்போ இந்த சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தாய் வந்து, எப்பா இவ்வளோ காலமாக நம்ம ஒரு மார்க்கத்தில் இருக்கோம், இப்போ நீ என்ன புதுசாக ஒரு மார்க்கத்தை ஏற்றிருக்கிற, அதை விட்டுரு, அதில் நீ இருக்கக்கூடாது, நான் தாய் உனக்கு சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படி நீ அந்த இஸ்லாத்தில் இருந்தேன்னு சொன்னால், முகமது கொண்டு வந்த மார்க்கத்தை நீ அதிலே இருந்தேன்னு சொன்னால் நான் வந்து சாப்பிட மாட்டேன், நான் அப்படியே துக்கத்திலே உட்காந்துக்கிடுவேன், தண்ணி கூட குடிக்க மாட்டேன். அப்போ அதை கண்டு ஊரெல்லாம் உன்னை தூற்றுவாங்க, தாய்க்கு கட்டுப்பட மாட்டேங்கிறேன்னு சொல்லி உன்னை எல்லாரும் பேசுவாங்க, அதனால் நீ வந்து இஸ்லாத்தை விட்டு நான் எந்த உணவை தண்ணியை கூட குடிக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இவங்க கண்டுக்கிறவே இல்லை, அம்மா அப்படிலாம் செய்யாதீங்க, அது தப்பு, நான் நீங்கள் சொல்கிறதுக்கு நான் அப்படிலாம் நான் இஸ்லாத்தை விட்டு கொடுக்க முடியாது, நீங்களும் அப்படிப்பட்ட காரியம் செய்யாதீங்க, நான் நீ அப்படி செஞ்சாலும் நான் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறேன். அவங்க தாய் கேட்கலை.
ஒரு நாள் பகல் இரவு பட்டினி கிடக்கிறாங்க, தண்ணியே குடிக்கலை. வயசானவங்க என்ன கொஞ்சம் பலகீனம் ஏற்பட்டோம். தொடர்ந்து 3 நாள் அப்படியே இருக்கிறாங்க, தண்ணி இல்லை, உணவு இல்லை. அப்போ பலகீனம் கூடி போச்சு, பலகீனம் அதிகமாகிடுச்சு. என்ன ஆகும் அப்புறம் 3 நாள் சாப்பிடாம. அப்போ மகன் வந்து பார்க்குறாங்க, சாப்பிட சொல்கிறாங்க, கேட்கல. நீ என்ன சொன்னால் இஸ்லாத்தை விட்டுரு, அப்போ தான் நான் வந்து சாப்பிடுவேன் அப்படிங்கிறாங்க. அப்போ மகன் சாத் நபியோ கசரன்னு சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் வந்து இதை விட்டுருங்க, இல்லாட்டி நீங்கள் சாப்பிட்டாலும் சரி சாப்பிட்டாட்டும் சரி, தண்ணி குடித்தாலும் குடிக்காட்டும் சரி, நான் ஒருபோது என்னுடைய மார்க்கத்தை விட்டு தர மாட்டேன், நான் இந்த இஸ்லாத்தை தான் இருப்பேன், நீங்கள் என்ன செஞ்சாலும் சரின்ட்டாங்க. இன்னொரு வார்த்தை சொன்னாங்களாம், அந்த தஃசீரில் எழுதுகிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் இருந்து மௌத்தாகி திரும்ப நீங்கள் உயிராக வந்து எனக்கு சொல்கிறீங்க, இப்படியே 100 முறை நீங்கள் இப்படி இருந்து 100 முறை மௌத்தாகி எழுந்து வந்து என்கிட்ட சொன்னாலும் சரி, நான் உங்களுக்கு கட்டுப்பட மாட்டேன்னாங்க. தஃசீரில் எழுதுகிறாங்க. அப்போ இந்த மகனுடைய புடிவாதத்தை பார்த்த தாய்க்கு வேறு வழியே இல்லை, அவங்க உண்ணாவிரத்தை முறிச்சுக்கிட்டாங்க. அல்லாஹ் பெரியவருடைய ஈமான் பாருங்கள். அப்போ தான் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்கினான். உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு இணை வைக்க சொன்னால் அந்த விஷயத்தில் அவங்களுக்கு கட்டுப்படுத்துகிறாங்க, உங்களை நிர்பந்திக்கிறாங்க, அப்படி கட்டுப்பட தேவையில்லை என்ற ஆயத்தை அல்லாஹ் இந்த சஹாபினுடைய அந்த அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை மக்களுக்கு தெரிவிக்கணும் அல்லாஹ் இறக்கினான். இப்போ அந்த மாதிரி தான் எல்லா விஷயங்களையும். இன்னொரு செய்தி, அற்புதமான நிகழ்வு மட்டும் சொல்லி முடிச்சிடலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வரலாறு நமக்கு நல்லா தெரியும். ஆரம்ப காலத்திலேருந்தே இணை வைப்பதை தடுத்து வாழ்ந்தவங்க. அல்லாஹுவை அறிந்து புரிந்து ஆய்வு செஞ்சு அல்லாஹ்வை ஏற்றுக்கிட்ட ஒரு அற்புதமான நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அப்போ அவங்க காபத்துல்லாவில் தன்னுடைய குடும்பத்தை விட்டுட்டு வந்துட்டாங்க, எல்லாம் நமக்கு தெரியும். ஹாஜர் அம்மா இஸ்மாயில் நபியை விட்டுட்டு வந்துட்டாங்க. இப்போ நீண்ட காலத்துக்கு பிறகு வரலாற்றில் அவங்க பெரியாரான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பெயரால் நிக்காஹ் முடித்த பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போய் பார்க்க போகிறாங்க. மகனை பார்க்க போகிற நேரத்தில் நிக்கா முடித்து மனைவி இருக்கிறாங்க, மருமக இருக்கிறாங்க, மகன் இஸ்மாயில் வீட்டில் இல்லை. இப்போ மகனை கேட்குறாங்க, கணவர் வெளியே போயிருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே விசாரிக்கிறாங்க, எப்படி இருக்கிறீங்க மருமகள்கிட்ட, நீங்கள் எப்படிமா இருக்கிறீங்க, பரவாயில்ல உங்கள் வாழ்க்கை எப்படி போகுது? அந்த அம்மா ஒரே குறை சொல்லு, என்ன வாழ்கிறோம், ஒன்றும் சரியில்லை, ஏதோ வாழ்கிறோம், ஏதோ வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படி. இது பெண்களை சொல்லுவாங்க இல்லையா, எதையுமே ஒரு பிடிப்பு இல்லாமல் திருப்தி இல்லாமலேயே பேசக்கூடாது. அப்போ அந்த மாதிரி வார்த்தையில் அல்லாஹ் நல்லா வச்சிருக்கான வார்த்தையே வரலை.
கேட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எல்லாத்தையும் கேட்டுட்டு அவங்களுக்கு மாமனார்னு தெரியாது மருமகளுக்கு. கேட்டு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, யுகையீர் இத் அத்தபத்த பாபகு, உன் கணவர் வந்தால் வீட்டு வாசலை மாற்ற சொல்லுன்னு போயிடுறாங்க. வீட்டு வாசலை மாற்ற சொல்லின்னு போயிடுறாங்க. அப்போ கொஞ்ச நேரத்தில் மகன் வந்து கேட்குறாங்க, யாரும் வந்தாங்களா அப்படின்னு. இந்த உணர்வு தெரியும் நபிமார்களுக்கு. அப்போ மருமகள்கிட்ட மனைவிட்ட கேட்குறேன், யாரும் வந்தாங்களா? அவன் இந்த மாதிரி ஒரு பெரிய மனுஷன் வந்தார், வந்து விசாரித்தார், நான் இப்படி சொன்னேன். அப்போ அவர் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னார், வீட்டு வாசலை மாத்திர சொன்னான்னொடனே வந்தது எங்கள் அத்தா, அவங்க பெரிய நபி, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீ சொன்ன அந்த வார்த்தையெல்லாம் பார்த்துட்டு உன்னை தலாக் போட சொன்னாங்க, அதனால் நீ தலாக் போ விட்டாங்க. ரெண்டாவது மனைவியை முடிச்சுட்டாங்க நிக்காக. கொஞ்ச நாளைக்கு பின்னால், இது புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், இது கதை இல்லை, புகாரிலே வருது. அப்போ பின்னால் கொஞ்ச நாளைக்கு பின்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் திரும்பவும் வர்றாங்க. அப்போ இன்னொரு மனைவி இருக்கிறாங்க, சலான்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. மாமனார்னு தெரியாது. கேட்குறாங்க, எங்கள் கணவர் வெளியே போயிருக்கிறாரு, எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நல்லாயிருக்கும், அல்லாஹ் எங்களை பிஹைரின் வசாத்தின், அந்த அரபி வார்த்தை அதை சொல்கிறாங்க, நாங்கள் நல்லா இருக்கிறோம், அல்லாஹ் எங்களை நல்லா சிறப்பாக வச்சுருக்கிறான் அப்படின்றப்ப, மா தாமுக்கும் உங்களுக்கு என்ன உணவு என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டப்போ, நாங்கள் வந்து இறைச்சி அல்லஹ்மு வல் மா, இறைச்சியும் தண்ணியும் குடிக்கிறோம், அதான் எங்களுக்கு உணவு அப்படின்றப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் முபாரிக் ஃபில் மாயி வல்லஹமி துவா செஞ்சாங்க. யா அல்லாஹ் இவங்களுக்கு தண்ணீர்லையும் இறைச்சியிலையும் பறக்க செய்யும் துவா செஞ்சாங்க. அந்த வரலாற்றில் ஹதீஸில் எழுதுகிறாங்க எப்படின்னு சொன்னால், அந்த நேரத்தில் தானியங்கள் இல்லை, அவங்க சாப்பிடலை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய குடும்பத்தார் அங்கே மக்காவில். அப்போ அவங்க தானியங்களும் நாங்கள் சாப்பிட்டோம் சொல்லியிருந்தா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமோட துவா பறக்கத்தினால அங்கே தானியமும் பறக்கத்தாக இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், அங்கே தானியம் கிடையாது மக்காவில். இங்கே மதீனாவில் தான் அந்த விவசாயமே இருக்குது. விவசாய பூமி மதீனா, மக்கா வந்து விவசாய பூமி கிடையாது, எல்லாத்துக்கும் தெரியும், அது வறண்ட பூமி. ஆனால் அல்லாஹ்வுடைய கிருபையில் தண்ணீரும் கறியும் மாமிசமும் எவ்வளோ கிடைக்குது, எவ்வளோ பறக்கத்தாக கிடைக்குது. தண்ணீருக்கு ஜம்ஜம் கூட விட்டுருங்க, தண்ணீர் ஜம்ஜம் பறக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அல்லாஹும் கறி இறைச்சி நம்மளாம் என்ன சாப்பிட்றோம், உங்களுக்கு போனவங்களுக்கு தெரியும் நம்மளாம் என்னங்க சாப்பிட்றோம், வீடியோவில் பார்க்குறோம் எப்படி சாப்பிட்றாங்க அந்த இறைச்சியை. நமக்கெல்லாம் இப்போ நிறையா பேர் இறைச்சியை சாப்பிட்றதில்ல, கண்டாலே ஒருத்தர் ஒதுங்கிறாங்க, உயிரை பாதுகாக்கணும்னு சொல்லி நிறையா குறைச்சிட்டோம். நமக்கும் பறக்கத்தான், பக்ரீத்தில் எல்லா வீட்டிலும் ஃப்ரிட்ஜில் இருக்குது, ஒரு மாதத்துக்கு ஓடும். அல்லாஹ் நமக்கு பறக்க செஞ்சுருக்கான். அப்போ இங்கே அப்படின்னா அங்கே மக்காவில் யோசிச்சு பாருங்க. காரணம் என்னன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய துவா, யா அல்லாஹ் அவங்களுக்கு தண்ணியில் இறைச்சியில் பறக்க செய். ஏன்னா அவங்க பெரிய தியாத்திரா அந்த இடத்துல இருந்தாங்க, உருவாச்சு. இந்த துவாவுக்கு பிறகு சொன்னாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யுசப்பித் அத்தப பாபஹு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மகனார் வர்றாங்க. அந்தப்போ வீட்டில் யார் வந்தாங்கன்னு கேட்குறோம். அதே மாதிரி ஒரு பெரிய மனுஷன் வந்தாருங்க, இந்த மாதிரி சொன்னார். என்கிட்ட விசாரித்தா நான் இப்படி சொன்னேன். அப்போ அந்த வார்த்தை இன்ன வார்த்தை அவர் சொன்னார், எப்படி உன்னுடைய வாசலை நீ ஸ்தரமாக வச்சுக்கப்பா, சரிப்படுத்திக்க அப்படின்னு இந்த வார்த்தையை சொன்னார்ன்ற உடனே அப்போ மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, எங்கள் அத்தா வந்தது, எங்கள் அத்தா என்னுடைய தகப்பனுடைய மாமனார், நீ சொன்ன வார்த்தை அவங்க சந்தோஷப்பட்டு அவங்க பெரிய நபி, அவங்க உன்னோடு நீண்ட காலம் வாழ துவா செஞ்சாங்க எனக்குண்டாங்க. உடனே அந்த மனைவியோடு நீண்ட காலம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்து குழந்தை பெற்றாங்க. வரலாற்று நம்ம பார்க்குறோம். இப்போ இதில் நம்ம என்ன புரியுதுன்னு சொன்னால், பெற்றோர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நல்ல பெற்றோர், முதல் மனைவியை தலாக்கு விட சொல்லி சொல்கிறாங்க சைக்கிணையாக. ஏன் சொன்னாங்க? ஒரு நபி குடும்பத்தில் இந்த மாதிரி வார்த்தை வரக்கூடாது. ஏதோ இருக்கோம், ஏதோ வாழ்கிற, எப்படியோ இருக்கிறோம். ஏன்னா அந்த இஸ்மாயில் நபியுடைய பரம்பரை தான் பின்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்தாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய அந்த பரம்பரை எங்கெங்க போகுது? இஸ்மாயில் நபிக்கு வரைக்கும் போகும். அப்போ அங்கேருந்து ஒரு புனிதமான நபி வர போகிறாங்க. அப்போ அடிப்படையில் என்ன இருக்கக்கூடாது, இந்த மாதிரி நாங்கள் ஏதோ வாழ்கிறோம் எப்படியோ இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இல்லாமல் ஒரு நல்ல வார்த்தையில் வராமல் இருக்கக்கூடாது, அது தப்புங்கிறத விளங்கி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவியை தலாக் கொடுத்து சொன்னாங்க. ரெண்டாவது சொன்னப்போ ஒரு நபியினுடைய மனைவிக்கு எது கொடுத்தாலும் பொருந்திக்கிறனோ அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லணும். ஒரு நல்ல மனைவிக்கு அதுதான் எடுத்துக்காட்டு. கணவர் இருக்கக்கூடிய அந்த வாழ்வாதாரங்களில் பொருந்தி கொண்டு அது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி வாழ்ந்தா அல்லாஹ் இன்னும் பரக்கச் செய்வான் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி மனைவி இடத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்லி காட்டினாங்க. இது மாதிரி நல்ல விஷயங்களுக்கு கட்டுப்பட வேண்டும், தீமையான விஷயங்கள் கட்டுப்படக்கூடாதுங்கிறத இது போன்ற நல்ல நிகழ்ச்சி நமக்கு எடுத்து காட்டுது. அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வசியத்தாக இந்த ஹதீஸ்லேயே சொன்னாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற நல்ல விஷயங்களை அமல் செய்ய நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன்.